எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் அப்படின்னா சோனாலிகா டிஐ ஃபார்ட்டி டூ ஆர்எக்ஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் இருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். இந்த சோனாலிகா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி டூ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா ஆர்எக்ஸ் ஃபார்ட்டி டூ இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டி உங்களுக்கு பேலர் யூசேஜுக்காக உங்களுக்கு ஸ்பெஷலாக போட்ட வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் எழுநூறு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. லைட்டாக தாங்க சேறு வண்டி இருக்குது. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. டயர் பாயிண்ட் உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு company fitted hook bed front weight available இருக்குங்க. டாப்பும் உங்களுக்கு கட்டியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு பேலர் யூசேஜ், ரொட்டவேட்டர் யூசேஜுக்கெல்லாம் நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸை, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. அந்த Sonalika D I forty two R X இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. செக் பண்ணிட்டு வாங்கிங்க.